Welcome to TNpsc tutors. இந்த வீடியோவில் நம்ம ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சியில் அடுத்த பகுதியான வேலூர் புரட்சியை பற்றி பார்க்கலாம். வேலூர் புரட்சி 1806. ஸோ இதனுடைய முன்னோட்டமாக ஒரு சில பகுதிகளை பார்க்கலாம். கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா 1792 மூன்றாம் ஆங்கிலோ மைசூர் போர் நடக்கும். யாருக்குன்னா கம்பெனிக்கும் திப்புவுக்கும் நடக்கும். ஸோ இதில் வந்து திப்பு வந்து தோல்வி அடைஞ்சிருவார். ஸோ சேலம், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாமே ஆங்கிலேயர்களோட கண்ட்ரோலுக்கு போயிடுது. அடுத்ததான் 1799 நடந்த ஆங்கிலோ மைசூர் போரோட முடிவில் கோயம்புத்தூரும் கம்பெனி கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுது. திப்புவும் கொல்லப்படுறாரு. ஸோ இதே மாதிரி 1798 தஞ்சாவூர் அரசர் ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்டும் நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. ஸோ இந்த போர்கள்லாம் என்னென்னா ஆங்கிலோ மைசூர் போராக இருக்கட்டும், கர்நாடக போராக இருக்கட்டும், ஆங்கிலேய மராத்திய போர்கள், அது மட்டும் இல்லாமல் பிளாசி போர் மற்றும் பக்சார் போர், இந்த மாதிரி போர்கள் எல்லாமே நம்ம பாளையக்காரர்கள் பகுதியிலையும் பார்த்துருக்கலாம். ஸோ இது எல்லாமே என்னென்னா இந்திய அரசர்களுக்கும் கம்பெனிக்கும் எதிராக நடக்கிறதா இந்த போர்கள். ஸோ இது ஒவ்வொரு போருக்கும் முடிவுலையும் ஒவ்வொரு உடன்படிக்கை போடப்பட்டிருக்கும். ஸோ அந்த போர்களில் கம்பெனி தான் வெற்றியும் பெற்றிருக்கும். ஸோ இந்த போர்களுடைய விளைவு வந்து இங்கேயும் பாதிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதன் பிறகு கட்டபொம்மன் எதிர்ப்பு 1799, மருது சகோதரர்கள் எதிர்ப்பு 1801. ஸோ இது எல்லாத்தையுமே ஒடுக்கிய பின்பு ஆற்காடு நவாப் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கட்டாய ஒப்பந்தத்தையும் ஏற்படுத்துகிறாரு. ஸோ அதுதான் 1801 ஒப்பந்தம். ஸோ இதன்படி வட ஆற்காடு, தென்னார்காடு, திருச்சிராப்பள்ளி, மதுரை மற்றும் திருநெல்வேலி, ஸோ இது எல்லா நிர்வாகமும் ஒப்படைக்கப்பட்டது. ஸோ ஓவராலாக பார்த்துக்கிட்டாக்க எல்லா ஊர்களுமே ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. ஸோ இது வந்து புரட்சி வெடிக்க ஒரு முக்கிய காரணமாக அமையப்படுது. புரட்சிக்கான மைய இடம். ஸோ வெளியேற்றப்பட்ட சிற்றரசர்கள், நிலசுவாந்தாரர்கள், ஸோ இவங்க எல்லாமே என்னென்னா கம்பெனிக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய முடிவு பண்ணுறாங்க. ஸோ மருது சகோதரர்கள் கிளர்ச்சிக்கு பின்னாடி வேலூரை வந்து மையமாக கொண்டு வராங்க. ஸோ 3000க்கும் குறையாத திப்புவுடைய விசுவாசிகள் வந்து வேலூரில் குடியேற்றம் செய்கிறாங்க. ஸோ ஆங்கிலேயரால் பாதிக்கப்பட்ட பலருமே வேலூர் கோட்டையோடைய படை முகாமை உள்ளடக்கி இருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வேலூர் கோட்டை வந்து தென்னிந்தியாவில் வந்து புரட்சியாளர்கள் சந்தித்து கொள்ளும் இடமாக மாறுது. ஸோ அடுத்ததாக சிப்பாய்களும் வேலூருக்கும் இடம்பெயர்ந்தவர்களும் கோட்டைக்குள் கூடி தீவிரமாக கலந்தோசிக்கிறாங்க. ஸோ திப்புவுடைய மகன்களுடைய பிரதிநிதிகளும் இதில் வந்து பங்கு பெற்றுக்கிறாங்க. ஸோ இதன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா வேலூர் அப்படின்றது புரட்சியாளர்களுடைய மையப்புள்ளியாகவே அமைய தொடங்குது. ஓகே, இது ஒரு புறம் இருக்க அடுத்ததாக வேலூர் புரட்சிக்கான உடனடி காரணங்கள் பார்க்கலாம். ஸோ பிரிட்டிஷார் என்ன பண்ணுறாங்கன்னா இராணுவத்தில் பணியாற்றிய இந்திய சிப்பாய்களுக்கு குறைவான ஊதியம் தான் வழங்குறாங்க. ஸோ இதற்கிடையில் 1805 பஞ்சம் ஏற்படுது. ஸோ இதனால் பல சிப்பாய்கள் வந்து பொருளாதார நெருக்கடியில் தள்ளப்படுறாங்க. ஸோ அவங்களும் அவங்களுடைய குடும்பங்களும் பொருளாதார நெருக்கடியில் தள்ளப்படுறாங்க.
ஸோ சாதி மத குறியீடுகளோட எந்த வித பொருட்களையும் அணிவிக்கிறதுக்கு தடை செய்கிறாங்க. அதே மாதிரி மீசைகளை ஒரே மாதிரியாக பொருத்தும்படி வெட்டுவதற்கும் அறிவுறுத்தப்படுறாங்க. ஸோ இது எல்லாம் விட முக்கியமான புரட்சி ஏற்படுவதற்கு இயக்க சக்தியாக இருந்தது தலைமை தளபதியான ஜான் கிரடாக் தலைமையில் துணை ஜெனரல் அக்னியூ அவர்கள் அறிமுகப்படுத்தின தலைப்பாகை தான். ஸோ என்னென்னா இந்த தலைப்பாகையுடைய ரிப்பன் மற்றும் குஞ்சம் வந்து மிருகத்தோலில் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுது. ஸோ மிருகம் அப்படின்றது முஸ்லீம்கள் வந்து பன்றியை வந்து ஒரு அருவருக்கத்தக்க விலங்காக பார்க்குறாங்க. இதே இந்த சைடு இந்துக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பசுவை வந்து ஒரு தெய்வமாக வழிபடுறாங்க. ஸோ இதன் காரணமாக ஹிந்து மற்றும் முஸ்லீம் ரெண்டு பேருமே இதை அணிவிக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சீருடையோடைய முன்பக்கத்தில் சிலுவை பொறிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு கூறப்படுது. ஸோ இதுவுமே அவங்களுடைய மதத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கருதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீரர்களுடைய மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தையும் இது உண்டு பண்ணுது. ஸோ இதன் விளைவு வேலூர் புரட்சி. முதல் எதிர்ப்பு 1806 மே மாதம் வேலூர்ல இருந்து 4ஆம் ரெஜிமெண்ட் 2ஆம் படைப்பிரிவு வீரர்கள் புதிய தலைப்பாகையை அணிய மறுக்கிறாங்க. ஸோ மொத மொத இவங்க தான் இதை வந்து மறுக்கிறாங்க. ஸோ அதன் பிறகு கம்பெனி என்னென்னா கிளர்ச்சியாளர்களை கண்காணிக்கிறதுக்காண்டி 13ஆம் குதிரைப்படை பிரிவுக்கு உத்தரவு போடுறாங்க. ஸோ 4ஆம் ரெஜிமெண்ட்டின் 2ஆம் படைப்பிரிவுக்கு பதிலாக வாலஜாபாத்லேருந்து 23ஆம் ரெஜிமெண்ட்டின் 2ஆம் படைப்பிரிவு வந்து புதுசாக வந்து பொறுப்பேற்கிறாங்க. ஸோ இதில் வந்து 21 வீரர்களை விசாரிக்கிறாங்க. அதில் வந்து 10 முஸ்லீம்கள் மற்றும் 11 ஹிந்துக்கள். ஸோ இந்த எதிர்ப்பு தெரிவித்த வீரர்களுக்கு எல்லாமே தலா 900 கசையடிகள் மற்றும் பணி நீக்கமும் செய்யப்படுறாங்க. புரட்சி வெடித்தல் 1806 ஜூலை 9 அன்னைக்கு பொறுப்பில் இருந்த அதிகாரி என்ன பண்ணுறாருன்னா தனது வேலையை இந்திய அதிகாரியான ஜமேதர் ஷேக் காசிமிடம் ஒப்படைக்கிறார். ஸோ இது வந்து ஒரு முக்கிய திருப்பு முனையாக அமையப்பெறுது. ஸோ இதே மாதிரி புரட்சியுடைய முக்கிய பங்கு வச்சவர் யார் அப்படின்னா ஜமாலுதீன். இவர் யாருன்னா திப்புவுடைய குடும்பத்தை சேர்ந்த 12 இளவரசர்களில் இவரும் ஒருத்தர். ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா 8 நாட்கள் கோட்டையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால் போதும், அதுக்குள்ளே நமக்கு தேவையான 10,000 ஆதரவாளர்கள் வந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீரர்களையும் இவர் வந்து கிளர்ச்சிக்கு தயார்படுத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் பாளையக்காரர்களுக்கு தான் கடிதம் எழுதியிருக்கிறதாகவும் அவங்ககிட்ட வந்து நமக்கு உதவி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திப்புவுடைய முன்னாள் அமைச்சரான புர்னியா வந்து நமக்கு ஆதரவாக இருக்கார். ஸோ தக்க நேரத்தில் அவரும் நமக்கு உதவுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீரர்களையும் தயார்படுத்துகிறாரு. 1806 ஜூலை 10. ஸோ இந்த தினத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஜூலை 10 வேலூர் புரட்சி 1806 ஜூலை 10. ஸோ அதிகாலையில் என்னென்னா முதல் மற்றும் 23ஆம் படைப்பிரிவை சேர்ந்த வீரர்கள் எல்லாமே துப்பாக்கி முழக்கத்தோடு புரட்சியில் இறங்குறாங்க. ஸோ இதை கவனித்த ஆங்கில அதிகாரியான கேர்ப்ரல் ஃபியர்சி, ஸோ இவர் வந்து பதில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஆங்கிலேயர்களுடைய பாதுகாவலர்கள், குடியிருப்புகள் என ஒரே நேரத்தில் எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக இந்திய வீரர்கள் தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஸோ ஐரோப்பிய குடியிருப்புகளுக்கும் தீ வைக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் வெடிமருந்து மற்றும் துப்பாக்கி கிடங்குக்கும் முதலாம் ரெஜிமெண்ட்டில் ஒரு பிரிவு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் 13 அதிகாரிகள் கொல்லப்படுறாங்க. 82 கீழ்நிலை இராணுவ வீரர்கள் இறந்து கிடக்குறாங்க. 90 பேர் வந்து காயமடைகிறாங்க. ஸோ இது எல்லாமே சற்று நேரத்தில் அடுத்தடுத்து நிகழ ஆரம்பிக்குது. இது மட்டும் இல்லாமல் மைசூருடைய சுல்தானான பதேக் ஹைதருடைய புலிக்கொடியை ஏற்றப்பட்டு பதேக் ஹைதர் வந்து புதிய மன்னராக பிரகடனம் செய்யப்படுறாரு. ஸோ இவர் யாருன்னா திப்புவுடைய மூத்த மகன் தான் இந்த பதேக் ஹைதர். ஸோ இதற்கிடையில் கோட்டைக்குள்ளே இருந்த மேஜர் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றவர் துப்பாக்கியால் கொல்லப்படுறாரு. அடுத்ததாக ஆங்கில படைகளின் எதிர்த்தாக்குதல். ஸோ இதை வந்து கோட்டைக்குள் வெளியே பணியில் இருந்த மேஜர் கோட்ஸ் அப்படின்றவர் ஆற்காடின் குதிரைப்படை முகாமுக்கு பொறுப்பு வகித்த கில்லஸ்பி அப்படின்றவருக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் விவரித்து ஒரு கடிதம் எழுதுறாரு. ஸோ அதை வந்து கேப்டன் ஸ்டீவ்சன் அப்படின்றவர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த கடிதமானது வேலூர்லேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஆற்காடுக்கு காலை 6 மணிக்கு சென்றடையுது. ஸோ கர்னல் கில்லஸ்பியும் உடனடியாக வேலூருக்கு புறப்படுறாரு. ஸோ அவர் மட்டும் இல்லாமல் தன்னோட கேப்டன் யங் தலைமையில் 19ஆம் குதிரைப்படையைச் சேர்ந்த பிரிவையும் லெப்டினன்ட் உட்ஹவுஸ் தலைமையில் 7ஆம் குதிரைப்படையிலிருந்து ஒரு வலுவான பிரிவையும் அழைத்து செல்கிறாரு. ஸோ காலையில் 9 மணிக்கெல்லாம் கில்லஸ்பி வந்து வேலூர் கோட்டைக்கு வந்தடைகிறாரு. ஆனாலும் தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடந்து கொண்டிருந்ததால பீரங்கி படைக்காண்டி அவர் வந்து காத்திருக்காரு. ஸோ கென்னடி தலைமையில் ஒரு படை வந்து 10 மணி அளவில் வந்து சேருது. லெப்டினன்ட் ஃப்ளாகிஸ்டன் தலைமையில் 19ஆம் குதிரைப்படையின் பீரங்கியால் கோட்டை வாசலும் தகர்க்கப்படுது. கேப்டன் ஸ்கெல்டன் தலைமையிலான குதிரைப்படை வந்து கோட்டைக்குள்ளே நுழையிறாங்க. ஸோ ஜே பிளாஸ்கிட்டன் அப்படின்ற ஒருத்தருடைய வாக்குமூலப்படி கோட்டையில் 800 வீரர்கள் வந்து பிணமாக கிடந்ததாகவும் 600 வீரர்கள் வந்து சிறையில் அடைச்சதாகவும் கூறப்படுது. இதே மாதிரி WJ வில்சனோடைய கூற்று என்ன சொல்லுதுன்னா 378 பேர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் 516 பேருக்கு தண்டனை இல்லைன்னு தீர்ப்பு வழங்கினாகவும் கூறப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் அன்றைய நிலைமைக்கு அந்த தண்டனைகள் எல்லாமே 1806 செப்டம்பர் 23 அன்று நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுறாங்க. ஸோ கர்னல் கில்லஸ்பி அவர்கள் வந்து கோட்டையை வந்து வெறும் 15 நிமிடத்தில் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்ததாக கூறப்படுது. புரட்சியின் பின்விளைவுகள். ஸோ விசாரணைக்கு பின்னாடி குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்ட நபர்கள் வந்து மொத்தம் 6 பேர். அவங்க வந்து பீரங்கி கட்டிய நிலையில் சுடப்படுறாங்க.
8 நபர்கள் வந்து தூக்கிலிட்டு கொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்னல் கில்லஸ்பிக்கு வந்து இவர் வந்து இவ்வளோ திறமையாக செயல்பட்டதுக்காண்டி 7000 பகோடாக்கள் வெகுமதியாக வழங்கப்படுது. இது முக்கியமான ஒரு வினா. கர்னல் கில்லஸ்பிக்கு 7000 பகோடாக்கள் வெகுமதியாக வழங்கப்படுது. ஸோ இதில் வந்து இதுவரை நிறைய பேர் வந்திருக்கலாம். இதில் நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மூணே மூணு பேர். ஒன்று யாருன்னா தலைமை தளபதி. ஸோ வேலூர் புரட்சி எப்போ தலைமை தளபதியாக இருந்தவர் யார் அப்படின்னா ஜான் கிரடாக். ஸோ உதவி தளபதி யார்? அக்னியூ. ஸோ இந்த அக்னியூ தான் புரட்சிக்கு முக்கியமாக காரணமாக கருதப்படுறார். ஸோ வேலூர் புரட்சி எப்போ ஆளுநராக இருந்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பென்டிங். ஸோ இவங்க 3 பேருமே வந்து புரட்சிக்கான காரணமாக கருதப்பட்டு பணி நீக்கமும் செய்யப்பட்டு இங்கிலாந்துக்கே திருப்பி அனுப்பி வைக்கப்படுறாங்க. ஸோ புதிய இராணுவ விதிகளும் திருப்பி பெறப்படுது. ஸோ இதற்கிடையில் மைசூர் இளவரசர்கள் என்னென்னா புரட்சிக்கான காரணமாக கருதி கல்கத்தாவுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. ஸோ தோல்விக்கான காரணம் சரியான தலைமையின்மை, சரியான திட்டமிடலின்மை. ஸோ இது ரெண்டும் தான் ஒரு போருக்கு மிக முக்கியமான காரணம். ஸோ அவங்ககிட்ட அவங்கள வழிநடத்துறதுக்கான சரியான தலைமையும் கிடையாது, அதுக்கான திட்டமிடலும் கிடையாது. ஸோ ரெண்டாவதாக ஆங்கிலேயருடைய பிரித்தாளும் கொள்கையின் மூலியமாக இவங்களை வந்து ஈஸியாகவே பிரிச்சிடுறாங்க. அடுத்ததாக வெளியிலேருந்து இவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. ஸோ கிடைக்கிறதுக்கான டைமும் அவங்க கொடுக்கல. ஸோ இதுதான் தோல்விக்கான முக்கிய காரணமாக கருதப்படுது. ஸோ சமீப காலமாக நடத்தின ஒரு ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, 23ஆம் படைப்பிரிவின் 2வது பட்டாளத்தைச் சேர்ந்த சுபேதர் ஷேக் ஆடமும் ஷேக் ஹமீதும் ஜமேதரான ஷேக் ஹுசைனும் 1ஆம் படைப்பிரிவின் 1ஆம் பட்டாளத்தைச் சேர்ந்த இரு சுபேதரர்களான ஜமேதர் ஷேக் காசிமும் சிறப்பாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. ஸோ இந்த 1806 நடந்த வேலூர் கழகத்தை 1857 நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா VT. Savarkar. So இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். 1806 நடந்த வேலூர் கழகத்தை முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடின்னு சொன்னவர் யார்? VT. Savarkar. So இதோட வேலூர் புரட்சி நிறைவு பெறுது. இது எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னா 10th சோசியலுடைய யூனிட் 6லையும் 11th ஹிஸ்ட்ரியோடைய வேல்யூம் 2லையும் கவர் ஆகுது. ஸோ இதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான பகுதியாக தெரியலாம் உங்களுக்கு. இதில் வந்து முக்கியமான பெயர்கள் மற்றும் அந்த வேலூர் புரட்சி நடைபெற்ற ஒரே ஒரு ஆண்டு 1806 ஜூலை 10. ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அப்புறம் புரட்சிக்கான காரணங்கள், விளைவுகள் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். பெயர்கள் நிறைய வரும், அது எல்லாத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நான் சொன்ன முக்கியமான பெயர்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.